நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படும், பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் போட்டுருக்குங்க. பிளேலிஸ்ட் சென்று பாருங்க, பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஒருவருடைய கையெழுத்தானது எப்படி இருக்க வேண்டும், அந்த சிக்னேச்சருங்கிறது எப்படி இருந்தா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு உச்ச நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்குறோங்க. இதுக்கு முன்னாடி நிறைய நியூமராலஜி வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதாவது வண்டி வாகன நம்பர் எப்படி தேர்வு செய்வது, பெயரை எவ்வாறு எந்த நம்பர் அதிர்ஷ்ட பெயரில் அமைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற விஷயங்கள், அதே மாதிரி கடைகளுக்கு வணிக நிறுவனங்களுக்கு எப்படி பெயர் அமைந்தால் அது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இதெல்லாமே நீங்க பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. அதுல விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. ஓகேங்க, நம்ம இன்னைக்கு பார்க்கறது இந்த சிக்னேச்சர் எப்படி இருக்கணும் சார் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்களை இந்த பதிவில் பார்க்க போறோங்க. பொதுவாகவே அந்த சிக்னேச்சருடைய டிகிரி அமைப்புங்கிறது 45 டிகிரி ஆங்கிள் இருக்கணுங்க. அதாவது அந்த பாக்ஸ் எப்படி இருக்கும், இந்த பாக்ஸுக்குள்ள கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாக்ஸுக்குள்ள கையெழுத்து போடுங்கன்னு இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கையெழுத்தை நேராக நம்ம போடக்கூடாது. இதுக்குள்ள போடக்கூடிய அந்த கையெழுத்துங்கிறது டிகிரி அடிப்படையில நல்ல ஒரு 45 டிகிரி ஆங்கிள் இப்படி செங்குத்தாக தான் நம்ம போடணும். இந்த ஆங்கிள் போடும்போது தான் அது வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும். அந்த மாரி அந்த கையெழுத்து போடும்போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அதுல கடைசியாக சென்று புள்ளி வைக்கக்கூடாது. இப்ப நான் என்னுடைய பேரே எழுதுற பாருங்க, விஷால் அப்படின்னு ஆரம்பிக்கிறேன் பாருங்க. இப்ப இந்த மாரி போட்டிருக்கோம் அப்படின்னா இங்க பாருங்க, இது வந்து ஒரு மேல் நோக்கி, அதாவது கிடைமட்டமா போடக்கூடாது, அதை மேல் நோக்கி 45 டிகிரி ஆங்கிள் இருக்கிற மாதிரியும், இதுல இந்த இடத்துல புள்ளி VI அப்படின்னு போடும்போது இந்த இடத்துல புள்ளிக்கு பதிலாக ஒரு டிக்கு மாரி அடிக்கிறோம். அப்ப புள்ளி வைக்கக்கூடாது, எங்கேயுமே புள்ளி வைக்கக்கூடாது. அதாவது ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அந்த கையெழுத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது தொடர்ச்சியாக மேல் நோக்கியே போகணும், மேல் நோக்கியே போகணும். கடைசியா போய் இந்த இடத்துல ஒரு புள்ளி வைக்கிறது. உதாரணத்துக்கு இப்படி போடுறோம். இப்ப நான் இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கிறதே பாருங்க, வி அப்படிங்கிறது கீழ் நோக்கி தான் வரும். ஆனா நான் இப்படி பாருங்க, இப்படி நம்ம போடுறோம். அதாவது இந்த இடத்துல அதை மேல் நோக்கி கொண்டுட்டு போன பிறகு அதை நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்ப எடுத்த உடனே நம்ம கீழ் நோக்கி வரக்கூடிய லெட்டரா இருந்தாலும் கூட அதை நம்ம முதல்ல மேல் நோக்கி சென்று விட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம போகணும். அதே மாதிரி கடைசியாக இந்த இடத்துல புள்ளி வைக்கிறது, இந்த இடத்துல ஒரு புள்ளி வைக்கிறது, அல்லது இதையே என்ன பண்றது, இப்படி இறக்கி இப்படி போட்டு இப்படி அடிக்கிறது, இப்படி அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அதாவது பொதுவாகவே அடித்தல் திருத்தல்ங்கிறது கையெழுத்துல இருக்கக்கூடாது. நம்ம போடுறோம், புள்ளி வைக்கிற இடத்துலலாம் ஒரு டிக் மார்க் மாதிரி போடணும். அந்த விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிக்கணும் நீங்க. அதே மாதிரி இதை ஆரம்பிக்கும் போது மேல் நோக்கி நீங்க ஆரம்பிக்கணும். உதாரணத்திற்கு ராஜா அப்படிங்கிறது, உதாரணத்துக்கு அதே வந்து என்ன ஆயிடும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பேர் வந்து எப்படி வரும்னா ஆறுங்கிறது மேல் நோக்கியே வந்துடும். அதனால அந்த இது கிடையாது. இப்போ இப்படி போறதுனால நம்மளுக்கு வந்து இப்போ ராதிகா இப்படி போயிடணும். அதாவது அந்த ஏ லாஸ்டா கொண்டு போகும்போது அது மேல் நோக்கி போகணும். இந்த இடத்துல இந்த புள்ளி வைக்கிறீங்களா, அந்த இடத்துல ஒரு டிக்கு மாரி போட்டுக்கணும். அது எதையுமே நீங்க அந்த கையெழுத்தை இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அதை கையை எடுக்காமே கொண்டு போயிடணும் கடைசி வரைக்கும். அதே போல இந்த ஆங்கிள் வந்து 45 டிகிரி ஆங்கிள் ஓரளவுக்கு அது வந்து செங்குத்தாய் இருக்கிற மாதிரி அமைப்புல கொண்டு போகணும் ஒழிய கிடைமட்டமாக நீங்க கையெழுத்து போடாது. கையெழுத்து 45 டிகிரி ஏறுமுகத்துல இருக்கணும், புள்ளியே இருக்கக்கூடாது. எதுலையுமே புள்ளி லாஸ்டா போய் புள்ளி வைக்கிறது, அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி கையெழுத்து போட்டுட்டு இப்படி கொண்டு வந்து இப்படிலாம் அடிப்பாங்க. அந்த அடித்தல் திருத்தல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாதுங்க. ஒரு சிக்னேச்சர் ஒண்ணு நம்ம கொடுத்தோம் பாருங்க, கார்த்திகேயனி அப்படிங்கிற பேருங்க. இந்த இதை பாருங்க, அவங்களுடைய பேர் சேஞ்ச் பண்ணி அந்த கையெழுத்து எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல ஈ வரும். சரிங்க. இப்ப இந்த இடத்துல நீங்க பாருங்க KRTHI, இந்த இடத்துலயே நம்ம வந்து டீயை போடல, கடைசியா தான் நம்ம முடிச்சுட்டு இந்த இடத்துல இதை அடிக்க கூடாது. இது குறுக்க அடிக்கிற மாதிரி இந்த டீ இருக்கு பாருங்க, குறுக்க அடிக்கிற மாதிரி போடக்கூடாது. அந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னா இதுக்கு ஓரமாக அந்த டீ இருக்கிற மாதிரியான அமைப்புல போட்டு இந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும், இந்த ஐக்கு பதிலாக புள்ளி வைக்கிறது பதிலாக இன்ட்டு மார்க் போடணும். எங்கெல்லாம் புள்ளி வைக்கிறது இருக்கோ அங்கெல்லாம் இன்ட்டு மார்க் போடணுங்க. அதே மாதிரி கடைசியாக உதாரணத்திற்கு ராஜன் அப்படின்னு போடுறீங்கன்னு வச்சுக்கலேன், RAJANN, என்னங்கிறத இப்படி இழுத்துடக்கூடாது. இப்படி இழுத்து சில பேர் இப்படி போடுவாங்க, அந்த மாதிரி அமைப்புல போடக்கூடாதுங்க. அந்த எண்ணெய் கடைசியா முடிக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னா அது மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வந்துடணும். மேல் நோக்கி இருக்கிற மாதிரியான அமைப்புல போடும்போது தான் உதாரணத்திற்கு ராஜா அப்படின்னா நீங்க எப்படி ஆரம்பிக்கிறதே மேல் நோக்கி தான் ஆரம்பிக்கணும். எந்த லெட்டரா இருந்தாலும் அது மேல் நோக்கி தான் ஆரம்பிக்கணும். இப்படி போடணும். அதாவது இந்த ஏ வந்து மேல் நோக்கி போகணும். அதாவது இந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும், இந்த இடத்துல ஒரு புள்ளி வைக்கிற மாதிரி இருக்க ஏக்குன்னா ஜேக்கு அப்படின்னா இப்படி ஒரு டிக்கு மாரி அடிச்சுக்கணும். அப்படிதான் நீங்க செய்யணுமே ஒழிய இந்த இடத்துல நீங்க டி கீழே இறக்குறது, அதை போட்டு இப்படி அடிக்கிறது, இதுல புள்ளி வைக்கிறது, அதே மாதிரி இந்த கையெழுத்தே போட்டு இப்படி சுழிக்கிறது, அதை மேலேயே அப்படி அடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே அதுல இருக்கக்கூடாதுங்க. அடித்தல் திருத்தல்ங்கிறது அதுல இருக்கக்கூடாது. தெளிவாக அந்த கையெழுத்து வந்து மேல் நோக்கி செல்லக்கூடிய அமைப்புல வந்துடணும் அப்படிங்கிறதாங்க. வேற ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப ரக்ஷனா அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேரை வந்து நம்ம போடுறோம் பாருங்க. அதை நீங்க மேல் நோக்கி RAKSHANA இப்படி கொண்டு போயிடணும். அதாவது நீங்க கையெழுத்தை போட ஆரம்பிச்சிட்டாலே அதை வந்து நீங்க எடுத்துடக்கூடாது, அதை எடுக்காமையே மேல் நோக்கி கொண்டு போகணும். உதாரணத்திற்கு பாலா அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாலான்னு சொல்லும்போது பி வந்து கீழ் நோக்கி தான் வரும், ஸ்மால் லெட்டர் பி அப்படி போடும். ஆனா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா இப்படி போடணும்.
அதாவது அந்த ஸ்டார்ட் பண்றதே மேல் நோக்கி ஸ்டார்ட் பண்ணணும். BALA அப்படின்னு நீங்க போடும்போது அது மேல் நோக்கி. அதுக்கு பிறகு நீங்க முருகன் அப்படின்னு போடுறீங்க அப்படின்னா முருகன்னா உங்களுக்கு எப்படி வரும்? அதாவது மேல் நோக்கி, எம் மேல் நோக்கி தான் வரும். அப்ப நீங்க எப்படி போடணும்? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீங்க மேல் நோக்கி போயிடணும். முருகன் அதாவது எப்படி வரும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த எண்ணெய் இப்படி கொண்டு போயிடணும். இந்த எண்ணெய் நீங்க கீழே இறக்கிடக்கூடாது. முருகன் அப்படின்னு போடும்போது இந்த மாதிரி நீங்க கொண்டு போகணும். அதாவது எது ஸ்டார்ட் பண்ணாலும் இதில் பார்த்துக்க, இந்த 4 விஷயத்தை நீங்க மெயினாக எடுத்துக்கணும். 45 டிகிரி ஆங்கிள் அது இருக்கணும். அதே போல புள்ளி எதுலையுமே லாஸ்டா போய் புள்ளி வைக்கிறது, அதை அடிக்கிறது, திருத்துறது செய்யக்கூடாது. தொடர்ச்சியாகவே அந்த கையெழுத்து இருக்கணும். எடுத்து அந்த கையெழுத்து போட ஆரம்பிச்சுட்டா அந்த கையை நம்ம எடுத்து எடுத்து போடுற பாருங்க, அந்த மாதிரி போடக்கூடாது. சார் இனிஷியலோடய கையெழுத்து போடுற மாதிரி இருக்கு சார், அப்ப என்ன செய்யறதுங்க? இனிஷியல்னா இப்படி வச்சுட்டு புள்ளி வச்சுட்டு தானே கே அப்படின்னு போட்டுட்டு புள்ளி வச்சு தானே கே ராஜா அப்படின்னு எழுதுவோம். அப்ப அப்படி நீங்க எழுதக்கூடாது. ஆக்சுவலா இனிஷியலோடய நீங்க கையெழுத்து போடுற மாதிரி இருக்கு அப்படின்னா அப்ப இனிஷியலே அதுல சேர்த்துடணும். இனிஷியலே நீங்க அதுல சேர்த்து கொண்டு வந்துடணும். உதாரணத்திற்கு அவருடைய பேர் வந்து கே ராஜா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா கே இங்கே ஸ்டார்ட் பண்ணிடணும். KRAJA இந்த இடத்துல நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். கே வந்து சேர்ந்து வந்துடணும். ஒருத்தருக்கு பேர் வந்து PK Rajan வச்சுங்களேன். நீங்க அங்க ஆரம்பிக்கும் போது PK Rajan அவருடைய பேர். ஆனா நீங்க கையெழுத்து போடும்போது PKன்னு போட்டுட்டு ராஜன் போடாம தொடர்ந்து கையெழுத்து போடும்போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அந்த PKவையும் நீங்க சேர்த்தே கொண்டு வந்துடணும் சைன் பண்ணும் போது. இப்ப பாருங்க, இந்த இடத்துல நீங்க வந்து இந்த பி போடும்போது என்ன பண்ணணும், மேல் நோக்கி தான் போடணும். PK Raj இந்த லாஸ்டா எண்ணெய் வந்து மேல் நோக்கி விட்டுறணும். கையெழுத்து போடும்போது என்ன செய்யணும் அப்படின்னா இந்த இடத்துல PKவை நீங்க சேர்த்தரணும். அதாவது மறுபடியும் ஒரு புள்ளி வச்சு நீங்க சைன்னு போடக்கூடாது. உதாரணத்துக்கு கே ரமா அப்படின்னு இருக்குன்னா கே போட்டு புள்ளி வச்சு RAMA இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். இதை நீங்க சைன் பண்ணும்போது என்ன செய்யணும் அப்படின்னா அதை அதுல சேர்த்துடணும். நீங்க KRAMA மேல கொண்டு போயிடணும். இந்த மாரி நீங்க வந்து இந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சு மறுபடியும் இந்த மாதிரி போடக்கூடாது. சைன் பண்ணும்போது இனிஷியலி சேர்த்து ஆட் பண்ணிடணும். அப்படிதான் நீங்க கொண்டு போகணும். ஒரு ஒரு பேர் வந்து கே கே கண்ணையன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க கேன்னு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அவருடைய அந்த அந்த பேரையும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சேர்த்துடணும். இந்த இடத்துல ஐ எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல நீங்க வந்து டிக் மார்க் போடணும். அப்போ இங்க பாருங்க, கே இங்க போட்டோம், கண்ணையன்.
இந்த மாரி தான் நீங்க போடணும் ஒழிய தனியாக இனிஷியலை பிரிச்சு சைன்ல போடக்கூடாது. சைன்ல வந்து இனிஷியலை தனியாக பிரிக்கக்கூடாது. அதை நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி அது ஏறுமுகமா இருக்கணும், தொடர்ச்சியாக இருக்கணும். கடைசியா புள்ளி வைக்கிறது எதுவுமே இருக்கக்கூடாது. இதுல எந்த விதமான எதுவுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி டி இடையில வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று போட்டுட்டே இருக்கும்போது கார்த்தி KAR, இப்ப இந்த இடத்துல கார்த்தின்னு போடுறீங்கன்னா இந்த இடத்துல டி என்ன பண்ணணும் அப்படின்னா இதை அடிக்கக்கூடாது. இந்த இடத்துல அடிச்சிட்டீங்கன்னா இந்த சைன் எல்லாமே அடிஞ்சிரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இது ஓரமாக நீங்க போடணும். KARTHI அப்படின்னா இந்த இடத்துல போடணும் நீங்க டீயை. அந்த டீயோட கூட இந்த இடத்துல போடணும். அதாவது இப்படி குறுக்க நீங்க போட்டீங்கன்னா எல்லாமே அடிஞ்சிடும். அதான் நீங்க எதுவுமே என்ன பண்றீங்க அப்படின்னா சைன் போடும்போது கடைசியா அதை அடிக்கிறது, அதை லாஸ்டா கீழே கொண்டு வந்து இப்படி போட்டு இப்படி ஒரு ரெண்டு புள்ளி வைக்கிறது. இந்த புள்ளியே கடைசியா நீங்க வர வைக்கவே கூடாது. சைன்ல கடைசியா முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அமைப்பு அது வளர்ச்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பாக வரும். அதில் கடைசியாக நீங்க புள்ளி வைக்காம சைன் பண்ணும் போதுதான் அது வந்து வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சிக்னேச்சராக அது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா முன்ன உள்ள சைனை விட இப்ப நீங்க இந்த மாற்றும் போது நிச்சயமா ஒரு படி முன்னேற்றமானது ஏற்பட்டே தீரும் அப்படின்னு சொல்லலாங்க. இதை எப்படி சார் நாங்க மாத்துறதுன்னு ஆல்ரெடி ஒரு சைன் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. இப்ப எப்படி சார் அதை மாற்ற முடியும்னா அதை மாற்ற முடியுங்க. அதை நீங்க பேங்க்ல கேட்டீங்கன்னா சிக்னேச்சர் மாத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதே பேர் தான், ஆனா சிக்னேச்சரை நீங்க மாத்தி கொடுக்கணும்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு. அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க சிக்னேச்சரை மாத்திடலாங்க. ஓகேங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க, நியூமராலஜி அதிர்ஷ்ட பெயர் வைக்க, இது போன்ற அத்தனை ஆலோசனை விஷயங்களுக்கும் நீங்க தாராளமாக வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.